நான் மகாலட்சுமி வந்திருக்கிறேன், உள்ளே வரலாமா? வெள்ளிக்கிழமை நாளான இன்று நான் உங்கள் வீட்டிற்கு வந்து எல்லா செல்வ வளமும் நலமும் அள்ளி வழங்க வந்திருக்கிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் என்னை முழுமனதுடன் நம்பினால் நான் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறேன். எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக வாழுங்கள். இது உன் அம்மா லட்சுமி வாக்கு. வாழ்க.
எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் மறக்காம இந்த ஒரு விஷயத்த பண்ணு. ஒரு துணியில ஒரு கைப்பிடி அளவு மண் எடுத்து அந்த துணியில மடிஞ்சு எடுத்துட்டு வா. வீட்டோட நிலப்படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த மண்ணை வந்து மஞ்சள் துணியில வச்சு அந்த மஞ்சள் துணியோட கட்டி நிலவாசல்ல கட்டிடு. வீட்டில் எந்த கெட்ட சக்தியும் இருக்காது. நீ இது வரைக்கும் சொன்னா தெரியுமா, அந்த கஷ்டம்லாம் உடனடியாக ஓடி போயிடும். எப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் இந்த விஷயத்த மறக்காம பண்ணுன்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் அந்த பக்தர் தனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரம் கிடைத்ததாக நினைத்து அங்கிருந்து சந்தோஷமாக திரும்பி சென்றார். அந்த ஒரு பரிகாரம் அவருக்கு மட்டுமல்ல, குலதெய்வத்தை மறந்த நம்மில் பல பேருக்கு அது சேரும் என்பதற்கு இது ஒரு உதாரணம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வண்டிலேயோ வண்டி பின்னாடியோ இல்லை மயிலோ இல்லை ஒரு சேவலோ இல்லை வேலோ இல்லை யாம் இருக்க பயமேன்ற ஒரு வாசகமோ இல்லை ஒரு முருகர் படமோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அது தெரியும். அது என்ன சொல்ல, நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அந்த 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 உணர்வு வந்து.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
பணம் உன் பையில இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு சொந்தம். அது உன் கையை விட்டு போனா அடுத்தவனுக்கு சொந்தம். அடிக்கிற நோட்ல இன்னாருக்கு சொந்தம்னு யார் பேரையும் போட்டு அடிக்கிறது இல்ல. என்னதான் நீ ராஜாவா இருந்தாலும் நேத்து கூலிக்காரன் கையில இருந்த பணம் தான் இன்னைக்கு உன் கையில இருக்கு. அது ஏழை கிட்ட இருந்து வந்ததால கிழிச்சு போட்டுறியா? ஒட்டு துணியில வர்றவங்க தான் நீங்க வெளியே அனுப்புவீங்க. அதே நோட்ல ஓட்டை இருந்தா ஒட்டித்தான் வைப்பீங்க.
நாய் வளர்க்குறதுல என்னடா கெத்து இருக்கு அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அவங்க கிட்ட சொல்லுங்க, நாய் வளர்க்குறதே கெத்துதாயா அப்படின்னு. பேய்க்கு பயப்படாதன்னு கூட பார்த்திருப்பீங்க, நாய்க்கு பயப்படாதன்னு எங்கன்னா பார்த்திருக்கீங்களா? நூறு பேர் வந்தாலும் கிட்ட கூட நெருங்க முடியாது. ஆனா எவ்வளவு ஆக்ரோஷமா இருந்தாலும் அதுக்கு சோறு போட்ட ஓனர் வந்ததும் குழந்தை மாதிரி மடியில.
விவசாயத்தை பற்றி எங்கள் அப்பா ஒன்று சொல்லுவார், மண்ணை ஓச்சி சோறு தின்றவன் எதுக்கும் பயப்பட மாட்டான், யார்கிட்டையும் கை கட்டி நிற்கவும் மாட்டான்னு ரொம்ப கர்வமாக சொல்லுவார். அதெல்லாம் கேட்டு வந்தாலும் என்னமோ தெரில, விவசாயத்து மேலே ஒரு தனி ஈடுபாடு. வேறு எந்த வேலைக்கு போனாலும் இது.
Thanks for watching. Subscribe my Enga Ooru Madras channel.